ஹே ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கு நாங்கள் காலையில் பத்து மணி ஆயிட்டுது. ஸோ அந்த பத்து மணிக்கு நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, சலூனுக்கு தான் போக போகிறோம். என்னோட வேலை செய்கிற எல்லாருமே கேட்குறாங்களே, என்ன தம்பி முடி வெட்ட இல்லையா? என்னோட இருக்கிறார்கள் கூட கேட்குறாங்களே, என்ன தம்பி முடி வெட்ட இல்லையா? ஒரு சில பேர் கேட்குறாங்களே, என்ன தம்பி காதல் தோல்வியா, ஏன் இப்படி முடி வளர்க்குறீங்க, போய் வெட்டலாம் தானே என்றெல்லாம் கேட்டபடி. ஸோ அவைண்ட வாயெல்லாம் மூடுவோம்னு நோக்கத்தோட ஓட்டையோட ஒன்பதா உடைஞ்சதோட பத்துண்டுட்டு நாங்கள் சலூனுக்கு வலிக்கிட்டோம். சரின்னுட்டு சலூன் வாசலில் இறங்கி வாசலை பார்த்தா அது இந்தியன் க்ரோசரி என்று இருந்துச்சு. ஆனால் அது உள்ளே போய் பார்த்தா தான் அந்த இந்தியன் க்ரோசரியோட பக்கத்தில் இணைஞ்சதாக அந்த பார்பர் ஷாப் இருக்குது. சரின்னுட்டு அந்த பார்பர் ஷாப்புக்கு இன்டர் பண்ணினா உள்ளே பார்த்தா ஒரு அண்ணா ஒரு ஆள் இருந்தார். ஆனால் சலூன்கார அண்ணாவை காண இல்லை. அவரை பார்த்தா அவர் குஷியாக ஐபிஎல் பார்த்துட்டு இருந்தார். ஸோ அந்த ஐபிஎல் பார்த்த டைமில் அவர்கிட்ட நான் கேட்டேன், அண்ணா கடைக்கார அண்ணா இல்லையாண்டு. கடைக்கார அண்ணா இல்லையாண்டு கேட்க அவர் சொன்னார், இல்லை தம்பி அவர் சாப்பிட போயிட்டார், ஒரு பத்து நிமிஷத்தில் வருவார், நீங்கள் லைன்லேயே இருங்கோண்டு. அட என்னடா இது, இங்கேயுமா லைன், எங்கே தான் எளியா போனாலும் லைன்லேயே இருக்க விட்டீங்க விட்டுட்டீங்களேடான்னு நினச்சி கொண்டு அந்த ஐபிஎல் பார்த்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு தோணுச்சு, எப்படிடா முடி வெட்டலாம், வளமையா ஒரே மாதிரி தானே முடிய வெட்டுறது, சரி ஓகே இந்த முறை டிஃப்ரெண்டாக வெட்டி பார்ப்போம்ட்டுட்டு கூகுள் சர்ச் பண்ணினேன். கூகுள் சர்ச் பண்ணி எல்லாம் பார்த்து கொண்டு இருந்தேன். பார்த்து சில சில படங்கள் பார்த்தேன். எல்லாருக்கும் படங்கள் வருது, நமக்கு மட்டும் வருது இல்லையேன்னு சொல்லி போட்டு நானும் தட்டி தட்டி பார்த்து கொண்டே இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பத்து நிமிஷமா பார்த்து கொண்டு இருக்கேன். அவரும் வரையில்லை. சரி ஓகேன்னு சொல்லி போட்டு நானும் ஒரு ஃபோட்டோ ஒன்று செலக்ட் பண்ணினேன். அப்படியே போன பார்த்து கொண்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டேன். அதுக்குள்ள அந்த அண்ணன் சலூன்கார அண்ணா வந்து பக்கத்துல இருந்த அண்ணாக்கு வெட்டி உடனே ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கே வட்டி முடிச்சு அனுப்பிட்டேன். அப்ப நான் யோசிச்சேன், ஒருவேளை இவர் சிஎஸ்கே ஃபேனா இருப்பாரோ, வந்த உடனே அனுப்பிட்டாங்கன்னு நினைச்சேன். எந்த மனசுக்குள்ள சிரிச்சிட்டு சரி ஓகேன்னு சொல்லி போட்டு அடுத்ததா என்ன கூப்பிட்டேன். அடுத்ததா என்ன கதிரையில இருக்க வச்சு என்ன எனக்கு வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நானும் மண்டையை கொடுத்துட்டு இருந்தேன். சரி எல்லாம் காட்டினான் அண்ணாக்கு, அண்ணா இப்படித்தான் கட்டணும் எல்லாமே சொல்லியாச்சு, இப்படி இந்த டிசைன் எனக்கு வேணும், இந்த ஸ்டைல் வேணுமென்றெல்லாம் சொல்லி கட் பண்ணி கட் பண்ணுறதுக்கு எல்லா மெத்தட்டும் சொல்லியாச்சு. சரி என்று சொல்லி அவர் எல்லா மிஷினையும் வடிவாக க்ளீன் பண்ணி துடைச்சி எல்லாம் வச்சு எடுத்துட்டு வெட்ட ஸ்டார்ட் பண்ணுறார். நான் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிக்க நான் கேட்டேன், அண்ணா நீங்களும் மிமிக்கிறன் தான் இருப்பீங்க, நாங்களும் மிமிக்கிறன் தான், நீங்கள் எந்த நாட்டிலேருந்து இங்கே வந்தீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் தம்பி நேபாளிலேருந்து வந்தான்ட்டு. அட நேபாளா, எங்கள் ஏசியனுக்கு அதாவது வந்து ஸ்ரீலங்காவுக்கு பக்கத்தில் ஆச்சு, அட நம்மடா கூட்டாளி தான் என்று சொல்லி போட்டு நான் அந்த கடையில் ஒரு விஷயம் ஒன்று நோட் பண்ணினேன். அதாவது வந்து இப்போ ஸ்டார்டிங்கில் பிள்ளைகள் வந்து ஸ்கூல் போய் டீச்சர்ஸால் எழுதி குடிப்பினமே, இப்போ படங்கள் கீறி பேர் எழுதி அப்படி ஒரு மூன்று பேப்பரை பார்த்தேன். அந்த பேப்பரில் வந்து லவ் you date, அவங்களோட பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டெல்லாம் போட்டிருந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், இது யாருன்னா உங்களோட மகள் எல்லாரும் எழுதி தந்ததை வந்து கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஓம் தம்பி, அது என்னுடைய மகள் தான். அப்போ நான் கேட்டேன், என்ன பேர் என்ன மகளுக்குன்னு. அப்போ சுஷானான்னு சொன்னார். அப்போ அதில் நான் பேரை பார்த்தேன், ஓகே சுஷானா. அப்போ பார்த்தீங்களோ, அப்போ தன்னுடைய மகள் வந்து தனக்காண்டி எழுதி எழுதி தந்ததாம்னு சொன்னார். அதை அவர் கடையில் வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி ஒட்டி வச்சிருக்கிறார். அதை வந்து தன்னுடைய மகளுடைய ஞாபகமாக வேலை செய்யக்கையும் மகளோட ஞாபகம் இருக்கணும்ன்றதுக்காண்டி தன் கடையில் வந்து அதை செய்து வச்சிருக்கார். எப்படி ஒரு சென்டிமெண்டான விஷயம் என்று பார்த்தீங்களோ. சரி என்று சொல்லி போட்டு சுற்றி இருக்கிறேன், அவரும் சுற்றி சுற்றி வட்டு சரி என்று போட்டு ஃபைனலாக வெட்டி ஃபைனல் டச்சிங்குக்கு வந்துட்டார். சரி என்று சொல்லி போட்டு ஃபைனல் டச்சிங்கை பார்த்தா அவர் மேலே வெட்டுறார். மேலே வெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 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 நல்லா குறைச்சி போட்டார் முடிய. அப்போ எனக்கு ஒரு அந்தரமாக போயிட்டுது. சரி ஓகே என்று சொல்லி போட்டு நான் சொன்ன ஸ்டைல் வேறு, அவர் வெட்டுற ஸ்டைல் வேறு. சரி என்று சொல்லி போட்டு அவர் வெட்டி கொண்டிருக்கிறார். சரி என்று சொல்லி நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். சரி வெட்டி முடிச்சுட்டு கடைசியில் பார்த்தா இப்படியா போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன ஸ்டைல் வேறு, அவர் செய்த ஸ்டைல் வேறு. சரி பரவாயில்ல, இது நமக்கு வடிவாக தானே இருக்குமென்று போட்டு சலூன் கடையில் முடிய வெட்டியவன் முடிய வெட்டிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ.